படிக்கு காலங்காட்டுடனும் அவள் கள்ளக்கரவன் போல அட கட்டழகன் பரப்பாரு. மாயனோட சொல்படிக்கு அனலகங்கட்டுடனும். அரே மகாராஜோ, அரே சாமியோ, உனக்கு கேட்கறதுக்கு யாரும் தேவையில்லை, எனக்கு லைட் மரம் போதும். வருங்க. அரே சாமியோ, யாராவன்?
ஓ
ஏ சாமியோ, அதான் சாமியோ, எங்க சாமி என் பொஞ்சாதி வந்தாலா பாத்தியா சாமி?
சொல்லுங்க.
என் பொஞ்சாதி பொஞ்சாதி
பொஞ்சாதியா?
ஏ சாமி, என் பொண்டாட்டி பாத்தியா?
ஏய், உன் பொண்டாட்டி எப்படி இருப்பா?
ஓய் எப்படி
உன் முண்டாட்டி எப்படி இருப்பா சொன்னாதானே தெரியும்.
அடையாளம் என்ன தெரியுமா?
பொண்டாட்டி இல்லாதவன் சந்தையில கண்டாரோ இந்த மாதிரி பொண்டாட்டி பாத்தியா பொண்டாட்டி பாத்தியா அப்படிங்கிறியே, உன் பொண்டாட்டிக்கு என்னடா அடையாளம்னு கேக்குறேன்.
ஆமா,
ஆனா குள்ள பொம்மை நாட்டி குறியம் போச்சு போல் இருப்பான். உள்ள பொம்மை நாட்டி குறியம் பூச்சிலக்காரி குறவஞ்சி போல் இருப்பான். ஐயா மாறே ஆச்சி மாறே அவ குறவஞ்சி போல் இருப்பான். அரே சாமியோ, உள்ள பொம்மை நாட்டி குறி அம்பு சீலக்காரி, குறி அம்பு சீலக்காரி, அவ குறவஞ்சி போல இருப்பா, குறத்தி மாதிரியே இருப்பா.
எப்படி இருப்பா? புள்ள பொம்மநாட்டி குறி அம்பு சீலக்காரி.
பாத்தியா சாமி?
நீ சொன்னது பார்த்தா இந்த தெரு வழியா போன மாதிரி தான் இருக்கு, பார்த்த மாதிரி தான் இருக்கு.
ஏடா பைத்தியக்காரா, எல்லா பொம்பளைங்களும் கலர் கலரா சீலை கட்டுறாங்க.
என்ன அடையாளம்? அடையாளங்குது
குறியம்பு சீலைன்னாக்கா எவ்வளோ நான் கண்டுபிடிச்சு சொல்றது அப்படின்னு கேக்குறேன்.
என்ன அடையாளம்
ஆமா,
ஐயா செக்கச்ச வந்தாவ செந்தூர பொட்டுக்காரி செவ்வந்தி போல் இருப்பா. ஐயா மாறே ஆச்சி மாறே அவ சக்கரத்தி போல் இருப்பா.
அவ செக்கச்ச வந்தவ செந்தூர பொட்டுக்காரி செக்காத்தி போல் இருப்பான். ஐயா மாறே ஆச்சி மாறே அவ செக்காத்தி போல் இருப்பான். அரே சாமி, செக்க செவந்தவ செந்தூர போட்டு எத்தனை ஆகலம் போட்டு வைப்பாங்க பாரு, அந்த மாதிரி செந்தூர பொட்டுக்காரி செக்காத்தி போல இருப்பா.
ஏய், செக்க செவந்தவ ஆமா.
அப்படியே கலர், அப்படியே கலர் கலர் கலர்னா கலர், அப்படி ஒரு கலரே பொண்டாட்டி.
அப்படி ஒரு கலரு.
பாத்தியா சாமி?
தமிழ்நாட்டுல எல்லாருமே செக்க செவந்து போய் தான் இருக்காங்க, சிவப்பு போட்டது வச்சுதான் இருக்காங்க. வேற எதனா அடையாளம் இருக்கா?
தெரியலங்கிற.
ஆமா.
நானும் இந்த அத்திமாபுரி கூதியில பூராம
வீதியில
இந்த அத்திமாபுரம் வீதியிலே எல்லாத்தையுமே கேட்டு பார்த்துட்டேன். எவனும் சரியானபடிக்கு பதில் சொன்னவனை காணோம்.
இல்ல இல்ல
அதனால இப்ப நான் என்ன பண்றேன்?
என்ன பண்ற?
சொல்லு.
அஸ்தினாபுரத்து வீதியில கத்தினேன் கதறினேன், கத்தினேன் கதறினேன் காண்களை என்று சொன்னான். மச்சி மாளிகை கட்டி மன்னனாக வாழ்ந்துட்டாலும் அவன் குச்சி கோபுரம் கட்டி கொடைவல்லாக இருந்தாலும் என் பெஞ்சாதியை சிறை வைத்தவனுடைய பெண்டு பிள்ளையை இழுத்து வந்து நடு வீதியில் போட்டு இந்த மலசாதி குறவன் லீலைகள் புரிய வேண்டாம். கத்தினேன் கதறினேன், யாருமே நான் பார்த்த நீ பார்த்தன்னு யாருமே சொல்ல கிடையாது. அதாவது அவன் என் பொண்டாட்டியை சிறை வச்சுவன்.
சரி,
எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி நடு வீதியில போட்டு பிள்ளைக்கு பண்ண போறையா? பிள்ளைக்கு டேய் வேலையோட போறடா.
என்னடா பிள்ளைங்க
பில்டிங்கு.
சொல்றதுக்கு ஆளு இருக்க மாட்டாங்க. அங்கே டேய் பேசுறா பேரனாகிய திகழ்ந்தான். ஆனால் யாரோ ஒரு குறப்புள்ளைய வந்து இவதான் பாஞ்சாலின்னு சொல்லி சிறையில அடைச்சி வச்ச. அவன் என்ன பண்ணலாம், நீ சிறையில அடைச்சி வச்ச நேரம் அவனோட புருஷனாட்டு இருந்தது.
அவன் வந்து ஊருக்குள்ள கத்துனா கதறினா யாருமே எதுவுமே சொல்லல. அவன் பாட்டுல அவன் தன்னை போல குதிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் ஓட்டிட்டு வந்தான் பாரு கழுத. ஒவ்வொரு கழுதையும் ஒவ்வொரு வீட்டு கதவையும் உதைக்குதுடா. உதைச்சி அதாகுதம் பண்ணுது அஷ்டாபுரத்துல. எந்த வழக்க தீர்த்தாலும் குறை வழக்க தீர்க்க முடியாது. அதனால அவன் குறத்திய வந்து அவுத்து முடிக்கொடு போகட்டும், சிரமீட்டி முடிக்கொடு போகட்டும், அஸ்தாபுரமாவது மிஞ்சும்.
அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு குறம் வந்து எங்க அசுதாபுரத்தி அதாவது வந்து ஒண்ணு ஊரு குறவுற பரவுறன்னு சொல்லுவாங்க.
அதவங்க பண்ணி விட்டா
பூரா குறவுற பூரா வந்தா என்ன ஆகும்?
எந்த வழக்க தீர்த்தாலும் தீர்த்து விடலாம். குறை வழக்க தீர்க்கறதுக்கு எங்கேயுமே போனாலும் முடியாது.
அப்படியா?
அதனால அவளை விட்டு விட்டு முடுக்கு போகட்டும்.
சரி, அப்படியே ஆகட்டும். சரி வாங்க.
மன்னா.
ஆனா எனக்கு சந்தேகம் தான், எனக்கு சந்தேகமா இருந்தாலும் அந்த குறமாதுக்கு சேர வேண்டியது தன்மானம், பொன் பொருள்கள் அதுக்கு எவ்வளவு தேவையோ கேட்கிற அளவு கொடுத்து அனுப்பிடலாம் போதும்.
சரி சரி. அப்படியே கொடுத்துருவா இல்ல வறுத்து கொடுக்குறதாங்க? அப்படியே கொடுத்துறதா இல்ல வறுத்துக்கிட்டு கொடுக்குறதா?
வருத்தம் தான் கொடுக்கணும்.
அதாவது தீயிற பதத்துல.
வறுத்து கூடுன்னா கொடுத்துட்டு போவேன். டீ காப்பின்னு
சந்தேகமா இருக்குது எதுக்கு? வறுத்தது அதே குறி வறுத்து வச்சிருக்கிறீங்கள ஏற்கனவே, அதே கொடுத்து அனுப்பு.
அப்படி ஆகட்டும்.
அது போய் பாண்டு ஒரு குலசிக்கு நாங்கள் நான் காய்கறி விதைச்சி சனவு. அதாவது குறமாதே, இதோ உனக்கு தேவையான பொன் பொருள் எல்லாம் உனக்கு தருகின்றோம்.
மகாராஜா. ஆ ஆ ஆ
வாங்கி கொண்டு உன்னுடைய நாடு செல்.
ராணி அம்மா.
மன்னா, நீங்க சொன்னபடியாக தானியத்தெல்லாம் வறுத்து கொண்டு வந்து விட்டேன்.
வருத்தா பேசாதீங்க. ஆண்டவர் அதை விரசி குலசிக்குவாங்க பஞ்ச பண்ணாதி பத்துங்க தேவையா மக்கா. அதனால வருத்தமே கொண்டு கொடுத்துரு.
நல்லா வறுத்து கொட்டிடவா? கொடுத்துருவா அப்படியே.
அதே குறி போதும்.
இந்தாம்மா புடிமா, போடு குடி
எதுக்கு சந்தேகமா? ஐயா பரமாத
மண்ணா கொடுத்துட்டேன் மண்ணா.
மகாராஜா.
புறப்படுமா, உனக்கு தேவையான பொன் பொருளை கொடுத்துட்டோம்.
சரிங்க. வாத்தியாரே.
அடியே குறை புள்ளை, அடி கல்லு கட்டு ஓரத்துல புல்லு கட்டு கொண்டு போற புள்ள, அடி நீ பில்லு வேலை சொன்னீங்கன்னா உனக்கு புள்ள வர நான் தருவேன். அடி வந்தாலும் வாடி மறுவேன் சுண்ணாம்பு தாடி, போனாலும் வாடி புதுக்கோட்டை பயலையும் தாரேன்.
ஆஹா ஓஹோ அப்படி ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ அதே குட்டி
பாடுறி, ஒரு பாட்டு பாடுறி, அந்த அரை ஒரு ரெண்டு கட்டாவது பாடுறி.
என்ன மச்சான் வெள்ளி மச்சான் பீப்பு வாங்கி தந்த மச்சான். என்ன மச்சான் வெள்ளி மச்சான் பீப்பு வாங்கி தந்த மச்சான்.
மாமா மாகரைக்கு போறீங்களா மச்சான், போறீங்களா மாமா, மாவள பழுத்த பழம் வாங்கி வாங்க.
அடி மாவுள பழத்த பழம் என்னடி குட்டி சொன்னடி குட்டி சொல்லடி குட்டி.
மாவள பழுத்த பழம் பணியாரம் தான் மச்சான், பணியாரம் தான் மாமா, பணியாரம் தான்.
அட பணியாரமா
மாவள பழுத்த பழம் இல்லாவிட்டா மச்சான், இல்லாவிட்டா மாமா, பொம்பளை பழுத்த பழம் வாங்கி வாங்க.
பொம்பளை பழுத்த பழமா?
அடி பொம்பளை, அடி பொம்பளை பழுத்த பழம் என்னடி பழம் குட்டி, என்னடி பழம் குட்டி சொல்லடி குட்டி சொக்கா சொல்லடி குட்டி.
பொம்பளை பழுத்த பழம் கொய்யா பழம் தான் மாமா, கொய்யா பழம் தான் மாமா, கொய்யா பழம். பொம்பளை பழுத்த பழம் இல்லாவிட்டா மாமா, இல்லாவிட்டா மாமா, பார்த்து சிரிக்கிறது வாங்கி வாங்க. பார்த்து சிரிக்கிறது கண்ணாடி தான் மாமா, கண்ணாடி தான் மாமா, கண்ணாடி தான்.
என்ன கூட்டம்லாம் போயிடுச்சா?
பார்த்து சிரிக்கிறது இல்லாவிட்டா மச்சான், விட்டா மாமா குத்தி குத்தி அடிக்கிறது வாங்கி வாங்க.
என்னைய சொன்னா நம்பிக்குவியா? நீ தான் அர்ஜுனங்கிறத நான் எப்படி நம்புறது? வா சீக்கிரமா போய் நம்ம நாட்டில் போய் நம்ம பின்னைக்கு பண்ணலாம்.
எந்த ஊரு நான் வச்சுக்கிறேன் நாடு?
இது நமக்கு நாட்டுக்கா பஞ்சம். அதாவது ஆளாள் அழகு பண்ண அர்ஜுனனுங்கிறியே, அதுக்கு என்ன அடையாளம்னு கேட்குறேன்.
ஆமா,
உன் புருஷனுக்கு என்ன அடையாளம்?
என் புருஷனுக்கு மச்ச ரேகை இருக்கு முதுகுல.
ஓஹோ, முதுகுல மச்சராக. அதாவது ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் மச்ச முதுகுல மச்சராக. யாருக்கு? பொன்னானப்பட்ட சிவபெருமான் வெள்ளிங்கிரியை ஆண்டு வரக்கூடிய பொன்னான் முக்கன் படைத்த பரமனுக்கு மட்டுமே முதுகிலே மச்சரேகை.
சிவபெருமாளுக்கு.
அடுத்தது இந்த பூலோகத்திலே ஆளாள் அழகு மன்னன் வில்விஜயன் அர்ஜுனனுக்கு ஒருவனுக்கு மச்சரேகை முதுகுல.
ஆமா.
தேவி, நான் ஏன் உன்னிடம் இதுவரைக்கும் குறவனை போல் நடித்து வந்தேன் தெரியுமா? நாம் இருவரும் கணவன் மனைவிதான் என்று சொல்லி அஸ்தாபுரத்தில் தெரிந்து கொண்டால் துரியோதனன் இன்னும் 12 ஆண்டு வனம் ஓட்டுவான். அதனாலதான் நாம் நாடு கடக்கும் வரை குறவனை போல் உன்னிடத்தில் பேசி விளையாடி வந்தேன். இப்போது வனத்துக்கு வந்து விட்டோம். நாம் இனிமேல் சண்டை செய்ய வேண்டாம். நான் தான் உன் கணவன், நீ என்னுடைய தேவி. என்னுடைய மச்சராகையை பார்க்க வேண்டுமா? இதோ என் முதுகில் பார்.
சுவாமி, எனக்காக, அதாவது எனக்காக 12 அழகு, 11 பெயரு, 32 லட்சணம் பொருந்திய மன்னவ சுவாமி, இந்த மனைவிக்காக தன் உருவத்தையே மாற்றி வந்திருக்கிறிய, உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும் சுவாமி?
தேவி. லட்சணம் உண்மைதான் தேவி. தேவி தேவி, பாஞ்சாலி என்று ஒருவன் பிறந்தது, அதாவது பாஞ்சால தேசத்தில் துருபர மன்னனிடத்தில் பிறந்தது. இந்த ஆளாள் அழகு மன்னன் அர்ஜுனனுக்காகவே நீ பிறந்தாய், உனக்காகவே நான் பிறந்தேன். உனக்கு ஒரு இடுக்கென்றால் நான் வந்து காப்பாற்ற விட்டு விடுவேனா? உனக்கு இல்லல் கிடைக்கப்பட்டது என்று எனக்கு எப்படி தெரிந்தது? உன் அண்ணனாகிய கண்ணன் அந்த குறக்கூடையில் கருவண்டாக அமர்ந்திருந்தார் அல்லவா? சிறையில் அடைத்த உடனே கண்ணன் தான் எனக்கு வந்து சொன்னார், இப்படி உருமாறி போனால் உன்னை சிறை மீட்டு வரலாம் என்று சொல்லி. ஆனால் தேவி, இப்போது சிறை மீட்டு வந்து விட்டோம், வனத்திற்கும் வந்து சென்றோம். ஆனால் விதைச்சின்னம் வாங்கி வந்தாயா?
வாங்கி வந்திருக்கிறேன் சுவாமி.
ஆஹா,
அந்த சண்டாளன் அந்த சண்டாளன் அந்த சண்டாளன் அந்த பொம்பளைக்கிறாள், அவ வறுத்து போட்டுக்கிறா சாமி, பூராமே வறுத்து போட்டுக்கிறாங்க.
ஆ ஓஹோ ஆ ஐயோ ஐயோ
ஏ
தேவி, அதாவது இருக்கட்டும்,
ஏ ஏ ஏ
வாங்கிட்டு போறவங்க வந்து வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வாங்கிக்குவாங்க.
சொல்லு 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 அப்புறம். ஏ இதனுடைய விளக்கம்.
தேவி, அதாவது அன்னவாள் இதை வைத்து பிழைத்துக் கொள்வார் என்று சொல்லி அந்த ஜெகனியினுடைய வார்த்தையை கேட்டு வறுத்து கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
நாம் இதை என்ன செய்ய வேண்டும்?
ஏ
நம்முடைய கண்ணனாக விளங்கும்,
ஏ
கண்ணனாக விளங்கக்கூடிய நம்முடைய மாமனுடைய வார்த்தைக்கு மனதில் எண்ணி
ஏ அதாவது வீட்டில் விதை தானியத்தை சேர்த்துக்கலாம், வீட்டு பீரோவில் வச்சுக்கலாம்.
சாப்பாட்டில் கலந்துக்கலாம்.
இது மாதிரி வச்சுக்கிட்டா
இல்லைன்னா மஞ்சள் துணி நினைச்சி, மஞ்சள் நினைச்சி முடிஞ்சு அரிசி பானைகள் போட்டுக்கோங்க, குறையாது குறையாது.
முடிஞ்சு வச்சுக்கலாம். முடிஞ்சு வீட்டு பீரோவிலையோ அல்லது விதை தானியத்துலையோ வச்சுக்கலாம். ஏ ஏ ஏ ஏ சுவாமி, அதாவது இது கரையன்னு இருக்குது, இது என்ன?
கண்ணனை நினைத்து விதைப்போம், நடப்பது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்த். அதுதான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
கண்ணனை நினைத்து நாம் இதை விதைப்போம், அது என்னவாக வளைய வருகிறது என்று பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ரைட்.
ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா கோவிந்தா.
வாங்க. இதே கலந்து இதே பீரோவில் விதை தானியத்தோட சேர்த்துக்கலாம்.